எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. நான் பிறக்காத முன்னே இந்த வீட்டில் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு வருஷமாக தான் அடிக்கடிக்கு சீல் வைக்கிறேன் சீல், அந்த ரவீந்திரன் தான் சீல் வைக்கிறேன் சீல் வைக்கிறேன் சீல் வைக்கிறேன்றாங்க. நாங்கள் எப்படி தான் பிழைக்கிறது? எங்கள் எங்கள் வீட்டு கால் உடஞ்ச மனுஷன் அவர் இஷ்டம் தள்ளிட்டு சீல் வச்சுட்டு போயிடுறாங்க சார். அன்றைக்கி காசம் காசு கொடுத்துட்டு போயிடுங்களா? எங்கள் சொந்தக்கார ஒருத்தர் இடம் கேட்குறாங்க, அந்த இடத்த கொடுத்து நீங்கள் என்ன ரேட்டு சொல்கிறீங்கன்னாங்க. நாங்கள் இருபத்தி ஏழு லட்சம் நான் அந்த இருபத்தி லட்சம் வாங்கி தரேன், அவங்க இடிச்சுட்டு அவங்க கட்டி போயிடுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஏ ஏ இப்போ அவங்க மஞ்சுளா.
ஆ ரவீந்திரன்றவரோட இடம் அந்த ஒத்த வாடகைக்கு பின்னாடி இருக்குங்க.
அது சொல்லு.
அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அந்த இடத்துக்கு வழி வழி வந்து ஒரு இடத்துல இருக்குது. அவங்க இடத்துல இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி இவங்களுக்கு பேசி அந்த இடத்துல விட்டு கொடுத்தாச்சு. அவர் தொடர்ச்சியாக இப்போ என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து பட்டா இடத்துல இல்லைன்னு கேஸ் போட்டார். ஆனால் அது அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட பட்டான்னு ப்ரூவ் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, கன்ஸ்ட்ரக்ஷனில் இவங்க வந்து அப்ரூவல் வாங்கலன்னு கேஸ் போடுறாரு. அதாவது இவங்க வந்து ஒரு பத்துக்கு பத்து இடத்துல தான் இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷனில் அப்ரூவல், அதாவது ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட வீடுங்க. அதுக்கு இன்றைக்கி சென்னை மாநகராட்சியில் சென்னை மாநகராட்சியாயே பதினஞ்சு வருஷம் தான் ஆகுது. அறுபது வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட வீடுக்கு சென்னை மாநகராட்சியில் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அப்ரூவல் இருக்கான்னு கேஸ் போடுறாரு. அந்த கேஸ் தொடர்ச்சியாக மாநகராட்சியிலேருந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸுக்கும் என்ன ஆயிருக்குன்னா கேஸில் க வந்து டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, அதனால் நான் உங்களுக்கு சீல் வைப்பேன்னு பதிமூணு எட்டு அன்னைக்கு சீல் வைக்கிறாங்க. அந்த சீலை தொடர்ச்சியாக செக்ரட்டரியேட்டில் ஹவுசிங் அர்பனில் போயிட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு நோட்டீஸ் வாங்கிட்டு வந்தோம். அந்த நோட்டீஸ் பத்து நாளுக்கு ஓப்பன் பண்ணலாம். அந்த நோட்டீஸ் கொடுத்துமே இந்த அம்மாவுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணல, ஐம்பதாயிரம் பணம் கேட்டாங்க. அப்போது இந்த மஞ்சுளா ஏய் பணம் கேட்டாங்க, அதுக்கு ஓப்பன் ஓப்பனே பண்ணல. நான் மன்றத்தில் பேசினதுக்கப்புறம் தான், கமிஷனர் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த வீடு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பத்து நாள் டைமு, ஏழாம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க, பதினேழாம் தேதி வரைக்கும் டைமு. பதினாலாம் தேதி வரைக்கும் எதுவுமே பண்ணாமல் நாங்கள் ஆனால் பதினஞ்சாம் தேதி இந்த அம்மா திரும்ப என்ன பண்ணுறாங்க, ஹவுசிங் அர்பனில் போயிட்டு மேல்முறையீடு பண்ணுறாங்க. என்னென்னா எனக்கு வந்து அப்ரூவலுக்கு என்ன வழி அப்படின்றதுக்காக ஒரு என்கொயரிக்கு மேல்முறையீடு பண்ணி அந்த நோட்டீஸும் மாநகராட்சிக்கு கொடுக்கப்பட்டாச்சு. இதுக்கு நடுவில் ரவீந்திரன் வந்து அந்த அம்மா சீல் ஓப்பன் பண்ணும்போது வேலை பேசுது, ரவீந்திரன் வந்து கண்டெம்ட் போகிறாரு. ரவீந்திரனுக்கு எப்படி மாநகராட்சி பண்ணக்கூடிய நடவடிக்கை தெரியும், ஹவுசிங் அர்பனில் கொடுக்கக்கூடிய நோட்டீஸை பற்றி தெரியும். அவர் கண்டெம்ட் போட்டாருன்னு சொல்லி நேற்று வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் கண்டெம்ட் போயிட்டாரு, கோர்ட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்லி சீல் வைக்கிறாங்க. இதெல்லாம் இந்த மாநகராட்சி ஆடக்கூடிய நாடகம். கோர்ட்டை வச்சுக்கிட்டு யாராவது இந்த மாதிரி ரவீந்திரன் மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு கேஸை போட்டு ஏழை மக்களை பாதிப்பு உண்டாக்குறதே இந்த மாநகராட்சி பண்ணிட்டு இருக்கு. இது தொடர்ச்சியாக நான் எத்தனையோ வாட்டி பேசிட்டேன். இந்த அப்ரூவல் இல்லாத வீடு தொண்ணூறு சதவீதம் இருக்கு. இதுக்கு இந்த அரசாங்கம் முறைப்படுத்தணும் முறைப்படுத்தணும்னு நூறு வாட்டி பேசிட்டோம். ஏன்னா ஒருத்தவங்க கோர்ட்டுக்கு போனால் அவங்க வீடு சீல் வைக்கப்படும், இடிக்கப்படும். இதான் எழுதப்படாத நீதியாக இருக்கு. இதுக்கு வந்து இந்த ஜோனல் அதிகாரி, இந்த ஏஐ இவங்க வியாபாரம் பண்ணுறதே வேலையை வச்சுட்டு இருக்காங்க. நேற்று ரவீந்திரனை கோர்ட்டுக்கு போக வச்சிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இந்த அம்மாவுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு. ஹவுசிங் அர்பனில் நாங்கள் மேல்முறையீடு பண்ணியிருக்கோம்னு சொல்கிறோம். அதெல்லாம் நீ ஆர்டர் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்குறாங்க. விதண்டாவாதமாக பண்ணணும், சீல் வைக்கணும். இந்த அம்மா கிட்டேருந்து கட்டாயப்படுத்தி இந்த வீடை விலைக்கு வாங்க.
இவங்க என்ன சொல்கிறாங்க, செவன் டேஸ்க்கு உள்ள நீங்கள் இடித்து எடுத்துடணும் அப்படின்னு இவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த மக்களுக்கு ஒரு அரசாங்கம் வீடு கட்டி கொடுக்குறதுக்கோ இல்லை நிவாரணமோ இது வரலும் தரல.
நிவாரணம் தரல. வந்து பார்த்தா மறுநாள் கொடுப்பேன். நான் எம்எல்ஏ இருந்தாலே வந்து இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போகிறேன்னா சாயந்தரமாக மறுநாள் காலையிலே நிவாரணம் கொடுப்பாங்க. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை, அதனால் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் முதலமைச்சர் எப்போ பார்த்தாலும் சொல்கிறார். இப்போ இந்த செய்தி பார்க்கணும், அவர் நான் பேசுகிறத அவர் பார்க்கணும். ஏன்னா இவர் இவங்க சொல்கிறத பார்த்தா அப்படியே இந்த நாட்டு மக்களுக்காகவே அப்படியே உயிரை விடுற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேலையும் கீழே நடக்குது. அது உண்மையிலே வருத்தமாக இருக்குது. ஏழை எளிய மக்கள் ஆ இந்த மாதிரி நூறு வீடு இருக்குது அங்கே திருவத்தூருக்கு பக்கத்தில் நூறுலேருந்து இரநூறு வீடு இருக்குது. முதல்ல ஜனங்களை பார்க்க சொல்லுங்கள், எம்எல்ஏ வந்து பார்க்க சொல்லுங்கள், எம்பி பார்க்க சொல்லுங்கள், சேர்மனை பார்க்க சொல்லுங்கள், கவுன்சிலரை பார்க்க சொல்லுங்கள். எவனுமே இல்லாமல் சும்மா நாள் நோட்டீஸ் கொடுக்குறது பண்ணுறது. அதுவும் என்னன்னா ஏழாவது வார்டு ஒரு வார்டு தான் இன்றைக்கி அதிமுக வார்டு இருக்குது. அந்த வார்டில் ஒரு ஜேஇயை போட்டு அந்த வார்டில் டிஸ்டர்ப் கொடுக்குறதே இருக்கிறாங்க. இருக்க ஜெயிச்சதே அதிமுக பதினாலு வார்டில் ஒன்று தான். அந்த ஒரு வார்டில் வேலை செய்யக்கூடாது, மக்கள்கிட்ட போகக்கூடாது, மக்கள் பிரச்சனையை பார்க்கக்கூடாது அப்படின்னு நிலையில இந்த அரசாங்கம் இருந்தால் இது எப்படி சரியாக வரும்? இது எல்லாத்துக்கும் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நாள் வந்துடுச்சு சீக்கிரத்தில். அதை பார்த்துங்க. இது முதலமைச்சர் கவனத்துக்கு போகணும், உள்ளாட்சித்துறை அமைச்சர் கவனத்துக்கு போகணும், மாநகராட்சி கமிஷனர் கவனத்துக்கு போகணும், மாநகராட்சியுடைய மற்ற உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு போகணும். அந்த ஜேஇயை உடனடியாக மாற்றணும். அந்த ஜேஇயை போட்டு இதில் அரசியல் பண்ணுறாங்க திமுககாரங்க. நீ அரசியல் பண்ணுறதுக்கு இதான் நேரம் ஏழை எளிய மக்கள்கிட்ட. அதை பார்த்துங்க. இந்த நோட்டீஸ் கொடுத்தது அந்த அம்மா வீடு இடிச்சு கட்டணும், வீடு இடிச்சுக்கணும் அவங்கள. அவர் என்ன சொல்கிறாரு ஜோனல் ஆஃபீஸரு, ஏழு நாளுக்குள்ளே வீடு அவங்கள இடிச்சுக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. நான் அதான் சொன்னேன், அது வீடு இடிக்கிற வீடு கிடையாது சார், மேலே ஓடு போட்டால் அவங்க குடியிருப்பாங்க, அதுக்கு நாங்களே பண்ணிக்கிறோம், அரசாங்கம் இது வரல கொடுக்கல நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதை முதலமைச்சர் பார்க்கணும். ஏன்னா டிவிலேயே வர்றது, டிவிலேயே அரசியல் பண்ணுறதெல்லாம் அவர் விட்டுட்டு மக்களை சந்திக்கிற வேலையை பார்க்கணும். அதை பார்த்து மக்களுக்கு உண்டான தீர்வு பண்ணணும். இப்போ வீடை எடுக்கிறது போகிறது ஏழாவது வார்டில் தான் இருக்குது ஆக்கிரமிப்பு, மற்ற வார்டில் இல்லையா? ஒன்றுலேருந்து பதினாலு வார்டில் இல்லையா? ஏன் அங்கெல்லாம் போகல? அங்கெல்லாம் திமுக காரன் இருக்கிறான், திமுக கவுன்சிலரு. அவன் பணமே கட்டாத ஆர்டர் கொடுக்குறான். எனக்கு தெரிஞ்சு பணம் கட்டா குடிநீருக்கு அவன் வாங்கிக்கணும் ஆர்டர் கொடுக்குறான். எத்தனை வீடு காட்ட சொல்கிற, எத்தனை பேரை சொல்ல சொல்கிற, எந்த கவுன்சிலர் சொல்ல சொல்கிற? நான் சொல்கிறேன், யாரும் பணம் அங்கே போய் கவர்மெண்ட்டில் கட்டாத, மாநகராட்சி அதிகாரிகிட்ட கட்டாத, அது எங்கிட்ட கொடுத்துரு, நான் போட்டு தரேன், இவன் போட்டு தரேன். இதுதான் திமுக ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் மு க ஸ்டாலின் ஆட்சி. இதை நான் குறை சொல்கிறதால இவர் குறை சொல்கிறாரு பேசுகிறாரு, நான் இருக்கிறத சொல்கிறேன், ஆதாரத்தோடு சொல்ல முடியும். அதனால் இதை தவிர்த்து இந்த அரசாங்கம் இருக்கிற நாள்லையாவது கொஞ்சம் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த சீல் வைக்கிறதுக்கான உள்நோக்கம் என்ன இருக்கானே?
அந்த வீடை விலைக்கு பேசுகிறாங்க.
சீல் வைக்கிறது.
அதை அதில் வந்து கேஸ் போட்டு கேஸ் போட்டவருக்கு இந்த ஏஇ அம்மா வந்து என் சொந்தக்காருக்கு விலைக்கு கொடுன்னு சொல்லி விலைக்கு பேசியிருக்காங்க. அந்த ஏஇ அம்மாவுக்கு வேலை அதுவா? வேலை பேசுகிறது ரியல் எஸ்டேட் வேலையா அந்த ஏஇ அம்மாவுக்கு இருக்குது.